சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமானார் சிவனடியார் திருக்கூட்டத்தின் அன்பர் பெருமக்களை திருவடிகளை வணங்கிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே. சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காவது தமிழ் வேதம் தில்லையிலே அருளியது. அற்புதமான பதிகம். சுவாமி இந்த பாட்டில் தான் கேட்பார், என்னப்பா திருநாவுக்கரசு என்ன திடீர்னு வந்திருக்கிற தில்லைக்கு என்ன வேணும், என்ன குறிப்போ எதுக்கா அப்படின்னு கேட்குறாங்க சுவாமி. அப்படிப்பட்ட ஒரு பதிகம் இந்த பதிகம். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி, பெரும் பற்ற புலியூர் அது தில்லைதான். அந்த பதியில் இருக்கின்ற பரமனை நாம் சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மன்னினானும், மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மன்னினானும், பின்னுண்ட திருவுருவம் விரும்பினார் காண மாட்டார். விண்ணுண்ட திருவுருவம் விரும்பினார் காண மாட்டார். தின்னுண்ட திருவே மிக்க தில்லை சிற்றம்பலத்தே, தின்னுண்ட திருவே மிக்க தில்லை சிற்றம்பலத்தே, பண்ணுண்ட பாடலோடு பரமணி ஆடுமாறே, பண்ணுண்ட பாடலோடு அறமணியாடுமாறே. ஏ திருச்சிற்றம்பலம். இந்த பாடல்ல சுவாமி நமக்கு என்ன அருளை வழங்குகிறார் அப்படின்னா, மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மண்ணினானும் அப்படிங்கிறார். மண் உண்ட அப்படின்னா இந்த பூமியை உண்ட அப்படின்னா அளந்தவன், தெரிந்தவன், எல்லாருக்கும் அருளுபவன். பூமியை உண்ட திருமாலும், திருமால்னா நமக்கு தெரியும், மலர்மிசை மண்ணினானுங்கிறாரு. மலர் மேல் உறையும் பிரம்மன். இவங்க ரெண்டு பேரும் விண்ணளவு ஒளி நிறைந்த உன் திருவுருவத்தை காணும் வேட்கையராக இருந்தும் பிரம்மாவும் விஷ்ணுவும் உன்னுடைய ஒளி நிறைந்து இந்த உலகமெங்கும் ஒளியாக இருக்கின்றது உன்னுடைய உருவம், ஜோதி, அருட்பெரும் ஜோதி சிவபெருமான். அப்படிப்பட்ட உன்னுடைய ஜோதி வடிவத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற வேட்கை, காதல், அன்பு இவங்கெல்லாம் அதிகமாக இருந்துமே உன்னை பார்க்க முடியல. விண்ணுண்ட திருவுருவம் விரும்பினார் காண மாட்டார், அவங்கெல்லாம் பார்க்க முடியல. ஆனால் நீ எங்கு இருக்கிறாய் தெரியுமா அப்படின்னு இதை யார் நமக்கு சொல்றாருன்னா நாவுக்கரசு பெருமானார் சொல்றாரு. சுவாமி, உலகளந்த பிரம்மாவும் உலகளந்த திருமாலும் படைப்புத் தொழில் செய்கின்ற பிரம்மனும் உன்னை பார்க்க நினைச்சு பார்க்க முடியாம உன்னுடைய பேராற்றலுடைய ஒளி நிறைந்த உருவத்தை திருவண்ணாமலையிலே அடிமுடி காணாத இருவரும் திகைத்து நின்றார்கள். அப்படிப்பட்ட தன்மையான நீ தானாக நிலைத்து திணித்திருக்கும் சிவமே திரு, சிவமே திரு, சிவம் பெருகிய திரு மேம்பட்ட தில்லை. இந்த தில்லை எப்படிப்பட்டது? தான் அவர் பெருமான் அங்கே விரும்பி நிலைத்து தியானித்திருக்கிறார்.
அங்கே இருந்து ஆடல் புரிந்து கொண்டிருக்கிறார். சிவம் பெருகியவர்கள் இருக்கின்ற இடம் திரு மேம்பட்ட தில்லை. அந்தணர்களை குறிக்கிறாரு, அடியார் பெருமக்களை சொல்றாரு இந்த பாட்டில். அப்படிப்பட்ட தில்லை சிற்றம்பலத்தின் கண்ணே, கண்ணேன்னா அங்கேயே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? சுவாமி என்ன பண்ணிட்டு இருக்கார் தெரியுமா? பண்ணுக்கு அமைந்த பாடல் ஒலிகளின் இடையே பரம் பொருளாகிய நீ வெளிப்படையாக ஆடும் மற்றை அதன் மாண்பை இன்னும் காண மாட்டாராகின்றார். பெருமானே, நீ தில்லையில வந்து ஆகாசன் தலம் அது தில்லை. அப்படிப்பட்ட ஆகாச தலத்திலே நீ வெளிப்படையாக ஆடுகின்ற இந்த ஆட்டத்தை இன்னமும் அவங்கெல்லாம் காணாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அடியேன் வந்து உன்னுடைய ஆட்டத்தை பார்த்து விட்டேன். சுவாமி வந்து இந்த முதல் பாட்டில் வந்து சொல்லுவார், எதுக்கு வந்தாய் அப்படின்னு ஏற்கனவே ஒரு இடத்துல கேட்பார். இந்த பாட்டில் வந்து அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே, உன்னுடைய சாமி உன்னுடைய ஆட்டத்தை பார்க்கத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு பெருசாக ஒன்றும் பக்தியெல்லாம் கிடையாது. நீயோ முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள் பரம யோகம் சிவானந்த பேரு ஆன்ம யோகம் ஞான யோகம் சிவ யோகம் சிவப்பேறு இதெல்லாம் மூன்று வகை யோகத்துள் பெற வேண்டும். தன்னுயிர் தானே பெறல் ஆன்ம யோகம். அவன் அருளே கண்ணாகப் பெற்று அருளாதல் ஞான யோகம். இப்படி எல்லாமே உள்ள பெருமானை உன்னுடைய ஆட்டத்தை முதல்வன் அல்லவா நீ, உலகத்தின் முதல்வன். முத்தா அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறு அப்படிங்கிறாரு. நீ இந்த ஊரில் தான் அந்த சுவாமியினுடைய இந்த ஆட்டத்தை தான் அவர் பார்த்து தின்னுண்ட திருவுருவே தில்லை சிற்றம்பலத்தை பண்ணுண்ட பாடலோடு பரமணி ஆடுமாறே. நீ எப்படி ஆடிக்கொண்டிருக்கிறாய் தெரியுமா? பண்ணுண்ட பாடல்களோடு இந்த பரம்பொருளாகிய நீ பண்ணமைந்த பாடல் ஒளிகளின் இடையே பரம்பொருளாகிய நீ வெளிப்படையாக ஆடும் அந்த ஆட்டத்தை அதன் மாண்பை இன்னும் காண மாட்டாராகின்றனர். அது அவர்களுடைய விதி இருந்தவாறு என்ன. அவங்க இன்னும் உன்னுடைய திருவுருவத்தை காணாதும் உன்னுடைய திருநடனத்தை பார்க்காமலும் இருக்கிறாங்களே, அவங்களுடைய விதி இப்படி இருக்கே. ஆனால் நான் பேறு பெற்றவன், உன்னுடைய ஆட்டத்தை நான் பார்த்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சுவாமி வந்து திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு தில்லையிலே தன்னுடைய திருநடனத்தை காமித்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தில்லையை விட்டு வந்து வேறொரு ஊரில் தன்னுடைய திருநடன காட்சியை காண்பித்தார். ஒவ்வொரு நாயன்மார்களுக்கும் ஒவ்வொரு இடங்களிலே தன்னுடைய திருநடனத்தை பெருமான் நிகழ்த்தி இருக்கிறார். பதஞ்சலி முனிவரும் வியாக்கரபாத முனிவரும் தில்லைக்கு சென்றார்கள். அங்கே போய் சிவபூஜை செய்தார்கள். பெருமானை வேண்டி தியானம் இருந்தார்கள். அந்த கூத்தினை கண்டார்கள். அப்படியே அங்கேயே இருந்துவிட்டார்கள். மரத்தில் ஏறி பூ பறிக்கணுங்கிறதுக்காக சுவாமி புலிக்கால் கேட்டார். பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாத முனிவர் ரெண்டு பேரும் பூ பறிக்கிறதுக்கு மரத்துலலாம் ஏற முடியல சுவாமி அப்படின்னு பெரும் பற்று வைத்து விட்டார்கள். பற்ற வேண்டியதை பற்றி விட்டார்கள். அதுதான் பெரும் பற்ற புலியூர். அவர்களெல்லாம் பற்று வைத்ததினாலே அது பெரும் பற்று. நாமெல்லாம் வைத்திருக்கின்ற பற்று பெரும் பற்று எதில் இருக்கிறது என்றால் மனைவி, மக்கள், செல்வம், பொன், பொருள், இப்படி போகத்தின் மீது நாம் எல்லாம் பற்று வைத்திருக்கிறோம். அடியார்கள், உண்மை அடியார்கள் எல்லாம் பற்றக்கூடிய பற்று அற்றவனாகிய பரம்பொருளின் மீது பற்று வைத்தார்கள். அதுவே பெரும் பற்ற புலியூர். இப்படியெல்லாம் இந்த பாடல்ல சுவாமி நமக்கு அருளுகிறார். நம்ம மனசை எப்படி வச்சிருந்தா சுவாமி வருவாருங்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு கருத்தை கூட இந்த பாட்டில் சொல்றாரு. 9வது பாட்டில், நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமா நினைப்பியதே, வஞ்சமே செய்தியாலோ வானவர் தலைவனே நீ, மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே அஞ்சொலால் காண நின்று அழகனி ஆடுமாறே. அஞ்சொலால் காண நின்று அழகா நீ ஆடுமாறே. நீ ஆடு சுவாமி, உன்னுடைய ஆட்டத்தை பார்க்கத்தான் நான் வந்திருக்கிறேன். எப்படி நம்மளுடைய இதயம் இருக்க வேண்டும் தெரியுமா? நெஞ்சில் தூய்மை இருக்க வேண்டும். நம்ம ஒரு இடத்துல போய் உட்கார போகிறோம். அந்த இடத்துல குப்பையும் கூழும் காக்கா பீயும் அப்படியே காக்காலாம் கொஞ்சம் இடத்தெல்லாம் அசுத்தம் பண்ணி வச்சிருக்கு. அதில் அப்படியே போய் உட்காருவோமா? அதெல்லாம் தொடச்சிட்டு தான் நம்ம உட்காருவோம். கால் வலிக்குது போகிறோம், உட்காடுறோம். அந்த மாதிரி இறைவன் வந்து உட்கார வேண்டிய இடம், அமர வேண்டிய இடம் நம்மளுடைய நெஞ்சி, நம்மளுடைய இதயம். அதை தூய்மை செய்திருக்க வேண்டும். தூய்மை செய்யறதுன்னா என்ன?
அகம்பாவம், தான் என்ற அகங்காரம், கோபம், வன்மையாக பேசுறது, பொண்ணு பொருள் அது மேலே ஆசை ஆசை ஆசைன்னு ஆசை அதிகமாக வைக்கிறது இந்த நெஞ்சத்தில், இதெல்லாம் விட்டுடணும். அதை தான் சொல்கிறாரு, நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமார் நினைப்பியாதே அப்படிங்கிறார். அதை நெஞ்சத்தை தூய்மை செஞ்சு நம்ம சிவபெருமானை நினைத்தால்தான் அவருடைய நம் நெஞ்சிலே வந்து உட்காருவார். எப்படி உட்காருவார் தெரியுமா? நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன். நம்மளுடைய இதயத்தை கோயிலாக மாற்றி அங்கே வந்து அமருவார். அவர் அப்படி அமர்ந்து விட்டாரானால் நம்மளுடைய சொல்லும் பொருளும் வாக்கும் எல்லாமே தூய்மையானதாக இருக்கும். அதை தான் இந்த பாட்டில் சொல்கிறாரு. வானவர்களுடைய தலைவனே, தேவர்களுடைய தலைவனே, அடியேனுடைய நெஞ்சினை தூய்மை செய்து உன்னை எப்பொழுதும் அடியேன் நினைக்குமாறு திருவுள்ளம் பற்றாமல், அப்படி நினைக்காம வஞ்சனை செய்கிறாயே, என்னுடைய மனசுக்கு என்னென்னமோ காம குரோத லோப பாத ஆசை எல்லாத்தையும் கொடுக்குறாயே சுவாமி, அதெல்லாம் எனக்கு வானா, என்னுடைய உள்ளம் தூய்மையாக வேண்டும் அப்படிங்கிறாரு. மேகங்கள் தங்குவதற்கு வந்து சேரும் உயரமான சோலைகளை உடைய அந்த திரு தில்லையம்பதியில் சிதம்பரத்தில் அழகிய சொற்களை உடைய பார்வதி, மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தே அஞ்சொலால். அஞ்சொலால்னா அந்த சொல், உமாதேவி வந்து அழகான சொற்களை பேசுகின்றவர்கள் அப்படிங்கிறத தான் இந்த பாட்டில் வந்து சுவாமி வந்து அருளுகிறார். அஞ்சொலால் அப்படின்னா திருக்கூத்திற்கு ஏற்ப அம்மையார் பாடுவாங்களாம் அழகான சொல்லை உடைய பாடல்களை. தளிரில வளரொளி அப்படின்னு அப்படி அழகா அந்த பண்ணோடு பாடுகின்ற சிவகாம வள்ளி நம்மளுடைய உமாதேவி. அஞ்சொலால் அதான் அந்த சொல் அழகாக பாடுகின்ற அம்மை. அதை தான் இந்த பாட்டில் சொல்றாரு. தில்லையம்பதியிலே சிதம்பரத்திலே அழகாக அழகிய சொற்களை உடைய பார்வதி காண நீ ஆடும் திறம் இருந்தவாறு என்ன. உமாதேவி அங்கே போய் சிவபெருமானுடைய ஆட்டத்தை பார்க்கறதுக்காக அழகாக ஆடினாராம். ஆடிய அழகா அருமறை பொருளே அப்படிம்பாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த மாதிரி அழகாக ஆடக்கூடியவன் கூடிய இளையம் சதிபிழையாமல் உமாதேவி பார்க்கறதுக்காக தாளமும் ராகத்தும் ஒன்றாக சேர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஆடுகின்ற பெருமான் நம்மளுடைய சிவபெருமான். ஆட்டம் நல்லா திருமுறை தேவாரம் பாடும் பொழுது ஒரு உணர்ச்சி பொங்கி தானா ஆட்டம் வரணும். ஆடிப்பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடி போகும் நமது உள்ள வினைகளேன்னு சுவாமி சொல்லுவாங்க. அப்படி நாம் எல்லாம் ஒரு தடவையாவது அந்த தில்லை சிற்றம்பலத்தில் சென்று அழகாக திருநடனம் புரிகின்ற அந்த பெருமானுடைய கூத்தினை பார்க்க வேண்டும், அழகிய திருவுருவத்தை காண வேண்டும்.
என்று நமக்கெல்லாம் வலியுறுத்துகிறார் திருநாவுக்கரசு பெருமானார். அன்பர் பெருமக்களே, நாமெல்லாம் ஒரு முறையாவது அந்த திருத்தில்லை தேரையும் தில்லையில் இருக்கின்ற நடராஜ பெருமானையும் வழிபட்டோமேயானால் நமக்கு முத்தி பேறு. நாமெல்லாம் அடியார் பெருமக்கள், அடியார் பெருமக்களாகிய நாம் எதிர்பார்க்கறது என்னன்னா முத்தி பேறு, அந்த வீடு பேறு, பிறவாமை, இதுதான் நமக்கு வேண்டும். அது வேணும்னா இந்த தில்லைக்கு போய் அழகிய தில்லை சிற்றம்பலத்தில் ஆடுகின்ற பெருமானுடைய அந்த நடனத்தை கண்டு தரிசனம் செய்வோமாக என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.